கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இனிய நற்செய்தி உங்களுக்காக. இன்று முதல் வாசகம் 2 குறிப்பேடு 24ஆம் அதிகாரம் 17 முதல் 25 வரை இறை வார்த்தைகளும், நற்செய்தி வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24 முதல் 34 வரை இறை வார்த்தைகளும் இந்த உலகிலே இறைவனின் பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், எதை சார்ந்து வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இரு எஜமானர்களுக்கு வேலை செய்ய முடியாது. யார் இரு எஜமானர்கள்? கடவுளும் இந்த உலக செல்வம். நாம் கடவுளை சார்ந்து வாழ்வோமானால் இந்த உலக செல்வம் நமக்கு ஒரு பொருட்டல்ல. உலக செல்வத்தை சார்ந்து நாம் வாழ்வோமானால் கடவுளை நாம் பற்றி நாம் சிந்திக்க நேரம் இருக்காது. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இரு எஜமானர்களுக்கு வேலை செய்தால் ஒருவரை வெறுத்து ஒருவரை அன்பு செய்வீர்கள், இருவருக்கு நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது என்று ஆணித்தரமாக கூறுகின்றார். நாம் இறை நம்பிக்கையில் வாழும் பொழுது அந்த இறை நம்பிக்கை நமக்கு இறை பராமரிப்பை தரும். எனவே உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் சிந்திக்கவோ கஷ்டப்படவோ அதற்காக உழைத்து நம் இறை நம்பிக்கையற்றவர்களாய் உலகை சார்ந்து வாழவோ நம்மை உட்படுத்திவிடும். நாம் காரணம் இறை நம்பிக்கையை சாராமல் வாழ்வதனால். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பறவைகளை பாருங்கள், அவர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் இவற்றை பற்றி அவை கவலைப்படுவதில்லை. ஆனால் எனது சாயலாக படைக்கப்பட்ட என் பிள்ளைகள் இந்த உணவு, உடை, உறைவிடம் இந்த மூன்றிற்காகத்தான் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்கின்றார். அன்பானவர்களே, இயற்கை அதை சார்ந்து வாழும் பொழுது நமது பராமரிப்பு எல்லாம் முழுமையாக தருகிறது. நாம் இயற்கையை அழித்து விடுகின்றோம். இயற்கை சார்ந்து நாம் வாழவில்லை. இயற்கை என்றால் எது? அதுதான் இறைவன். இயற்கை தான் இறைவன். அதுதான் அசிசியார் இயற்கையிலே இறைவனை கண்டார். நாம் இயற்கையை சார்ந்து வாழாமல் அதை நாம் அழித்து விடுவதால் நாம் இன்னல்களுக்கு உள்ளாகின்றோம். ஒன்று. இரண்டாவது, நமக்கு வாழ்விலே வீடு வேண்டும், உடை வேண்டும், உணவு வேண்டும். வேண்டாம் என்றல்ல, அதற்கு உழைக்க வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. ஆனால் அது பேராசையாக மாறும் பொழுது மனித நேயம் அற்றுப்போகிறது, அன்பு அற்றுப்போகிறது, விசுவாசம் இல்லாமல் போகிறது, நம்பிக்கை தளர்ந்து போகிறது, பகை கசப்பு வளர்கிறது. எப்படி? உதாரணத்திற்கு ஒரு சாதாரண விவசாயி, நாமெல்லாம் உண்கின்ற உணவை தருகின்ற அந்த விவசாயி தக்காளியை விதைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் அறுவடை காலத்தில் 1 கிலோ தக்காளிக்கு அதை எடுக்கும் வியாபாரி நிச்சயிக்கின்ற விலை 10 ரூபாய். ஆனால் நாம் கடைகளிலே வாங்கும் பொழுது 40 ரூபாய் 50 ரூபாய் விலைக்கு நாம் வாங்குகின்றோம். இதற்கிடையிலே தரகர் வேலை பார்ப்பவர்கள். இப்ப பாருங்க, நம்முடைய மனித நேயம் இருக்குமானால் உழைக்கின்ற விவசாயிக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், விற்பவருக்கு எவ்வளவு லாபம் கிடைக்க வேண்டும் என்று சிந்தித்து எல்லோரும் அந்த ஆசிரியரை பகிர்ந்து வாழும் பொழுது உழைப்பவனும் விற்பவனும் அதை உபயோகப்படுத்தும் நாமும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அதிக விலை கொடுக்காமல் நியாயமான விலையில் நம் வாழ்க்கையை நடத்த முடியும். இங்கு மனித நேயம் அற்றுப்போய் இந்த வியாபாரிக்கு பேராசை வந்தது நிமித்தம் ஏழை விவசாயி ஒதுக்கப்படுகிறார். அதை வாங்கும் நாம் அதிக விலை கொடுத்து வாங்கி நஷ்டப்படுகிறோம். இதுதான் சிறிய ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அன்பானவர்களே, இதே போல நாம் உலகை சார்ந்து வாழும் பொழுது பேராசை கூடும் பொழுது இறை நம்பிக்கை அற்றுப்போகிறது. இறை நம்பிக்கை அற்றுப்போகும் பொழுது இறை பராமரிப்பு நமக்கு இல்லாமல் போகிறது. ஆதாம் ஏவாளை படைத்த கடவுள் இந்த உலகையும் படைத்து இந்த உலகை ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று ஆசிரியரை கொடுத்தார், ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். என்ன ஆசிரியர் பாருங்க, இங்க போன ஆப்பிள சாப்பிட்டுக்கலாம், அங்க போன மாம்பழம் சாப்பிட்டுக்கலாம், நாடுகள் என்றில்லை, மொழிகள் என்றில்லை, எல்லாம் ஒன்றாக இருந்தது. மனிதன் எப்பொழுது பேராசைப்பட்டானோ நாடுகளை பிரித்தான். அந்த நாடுகளுக்கு பேராசை மிகுந்ததின் காரணம் மாநிலங்கள் ஆயின. தனது சொத்து, தனது வீடு. நான் சிறு வயதில் இருக்கும் பொழுதெல்லாம் நான் வளர்ந்தது குக்கிராமத்தில் எந்த வீட்டுக்கும் காம்பவுண்ட் சுவர் கிடையாது. இந்த வீடு வழியாக அங்கு, அங்கு வழியாக இங்கு ஓடி விளையாடுவோம். இன்று அந்த கிராமத்திற்கு சென்றால் சிறு சிறு வீடுகளும் தனக்கென மதிர்ச்சுவர்களை அமைத்து கேட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. தனக்கென்ற இடம், குறுகி போன உள்ளம். இப்பொழுது என்னாகிறது? மனிதன் பேராசையால் நாட்டுக்கு நாடு சண்டை, வீட்டுக்கு வீடு சண்டை, வீட்டுக்குள்ளே சண்டை. காரணம் பேராசை. அன்பானவர்களே, பறவைகளைப் போல இயற்கையை சார்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இனி இந்த உலகில் அது நடக்குமா என்று யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு உலகம் கீழ் நோக்கி கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ போய்விட்டது என்று பாருங்க. கள்ளக்குறிச்சியில் நேற்று மாலை 41 மரணங்கள். இப்பொழுது 100க்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் அவர்கள் மருத்துவ உதவி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் பிழைப்பார்கள் என்று தெரியாது. காரணம் பேராசை. அரசாங்கம் மதுவை விற்கிறது, அதையும் தவிர்த்து இன்னும் மலிவு விலைக்கு விற்று பைசா சேர்க்கணும், பொருளாதாரத்தை சேர்க்கணும், பேராசை உயிர் பலியாகிறது. மனித நேயம் இல்லை. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று சிந்திப்போம். நான் வாழ்க இன்று பாருங்க, ஒரு திருமண வீட்டிற்கு சென்றிருந்தேன்.
2 ட்ரம் நிறைய உண்ட உணவு, மீதமுள்ள உணவை கொட்டி வைத்திருக்கிறார். எத்தனை ஏழைகள் ஒருவேளை உணவுக்காக என்று கண்ணீர் சிந்தி உணவின்றி பசியோடு தூங்குகிறாங்க தெரியுமா? ஏன் மனித நேயம் இல்லாமல் போயிற்று நமக்கு? எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இறைவனை சார்ந்து, என்னை சார்ந்து வாழுங்கள், உங்கள் பராமரிப்பை நான் பார்த்துக் கொள்வேன். உணவுக்காக, உடைக்காக, உறைவிடத்துக்காக நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? தகப்பனாகி நான் இதெல்லாம் உங்களுக்கு தர வேண்டும், நான் தருவேன். நீங்கள் என்னையும் என் அரசையும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். இதை விட எப்படி சொல்ல முடியும் ஒரு ஆண் கடவுள்? எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் பாதத்திலே முழந்தாளிடுவோம். அப்பா, நீர் வேண்டும், என் வீட்டை நீர் ஆளுகை செய்யும், என்னை வழிநடத்தும், என் குடும்பத்தை வழிநடத்தும் என்று ஒப்புக் கொடுப்போம். இறைவனை சார்ந்து வாழ்ந்து அவரது நீதியை தேடுவோம். அப்பொழுது இந்த உலக தேவைகள் எல்லாம் நமக்கு சந்திக்கப்படும். பேராசை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. எதை கொண்டு போக போகிறோம்? அன்று பாலைவனத்துல மன்னா பொழிந்த போது அன்றாட தேவைக்கு எடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அதிலும் பேராசை கொண்டவர்கள் அதிகமாக எடுத்தார்கள். இறைவார்த்தை சொல்கிறது, குறைவாக எடுத்தவர்களுக்கு ஒன்றும் குறைந்து போகவில்லை, மீதமாக எடுத்தவர்களுக்கு ஒன்றும் மிஞ்சி போகவில்லை. எல்லாம் அன்றாட தேவைகளுக்கு அவர்களுக்கு அது சரியாக ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அன்பானவர்களே, விண்ணக செல்வத்தை சேர்ப்போம், நிலைவாழ்வுக்கு தகுதியை தேடுவோம். இந்த உலக பிரகாரமான பொருட்களிலே பற்றற்றவர்களாய் இறைவா எங்கள் தேவைகளை சந்தியும் என்று இறை நம்பிக்கையிலே இறை பராமரிப்போடு வாழ கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களை படைத்தாளும் வல்லமுள்ள தகப்பனே, உமது இறைமகன் இயேசு வழியாக நீங்கள் கற்றுத் தந்திருக்கிற இந்த பாடம், இந்த உலகை படைத்து ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன எங்கள் அந்த சுதந்திரத்தை இழந்து நிற்கின்றோம். காரணம் தனி மனித பேராசை, உயிர் பலிகள், கொலைகள் வரை இன்று போய் நிற்கிறதப்பா. எங்களிலிருந்து பேராசையை எடுத்துவிட்டு உம்மை சார்ந்து உம்மை நம்பி வாழும் பொழுது நீர் எங்களை தகப்பனாக பராமரிப்பீர், அன்றாட தேவைகளை சந்திப்பீர். நம்பிக்கையோடு வாழ எங்கள் தாய் மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, இது என்னவோ நீங்க சொல்லலாம், பிரதர் சொல்றதுக்கு எளிதா இருக்கிற, வாழ்வது எப்படி? வாழ்ந்து பார்க்க முயற்சி செய்யுங்கள். இறை நம்பிக்கையில இறை பராமரிப்பை பெற்று வாழ என்று ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.